விலை நிறைந்த தரம் தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெயச்சந்திரன் கேரியர்ல முடிக்காம போன ஒரே ஒரு கேஸ் சேனா ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே மாவட்ட கிறிஸ்தவ ஐக்கிய பேரவை சார்பில் நடைபெற்ற பாராட்டு விழாவில் விலவங்கோடு சட்டமன்ற இடைத்தேர்தலில் வெற்றி பெற்ற டாக்டர் தாரகை கத்பத் அவர்களோடு கலந்துகிட்டு வாழ்த்துக்கள் ஏற்று வழங்கினோம் மழங்கரை கத்தோலிக்க திருசபை பேராயரான வின்சென்ட் மார்க் பவுலோஸ் மற்றும் தென்னிந்திய திருசபை பேராயரான ஏசுரத்தினம் மற்றும் ஆயர்கள் கலந்து கொண்டு வாழ்த்துறை வழங்கினார்கள் அப்படின்னு சொல்லி கன்னியாகுமரி பாராளுமன்ற எம்பியான திரு விஜய் வசந்த் அவர்கள் அங்கு கலந்துகிட்ட பல புகைப்படங்களை தன்னோட சமூக வலைத்தளம் மூலமா பதிவேற்றிருக்கிறார் அந்த இடத்துல அவருக்கு எப்பேற்பட்ட பிரம்மாண்ட வரவேற்பு வழங்கப்பட்டது அப்படின்ற இந்த புகைப்படம் அதற்கு ஒரு சான்று அப்படின்னே சொல்லணும் மீண்டும் இரண்டாவது முறையாக கன்னியாகுமரி பாராளுமன்ற எம்பியா திரு விஜய வசந்த் அவர்கள் பதவியேற்றிருக்காரு பதவியேற்ற இருந்து முன்பே வந்து அப்படின்னா மக்களுக்காக நிதி உதவி பெற்று ஊர் வந்தாரு அப்போ வரும்போது அவருக்கு பிரம்மாண்ட வரவேற்பு கொடுக்கப்பட்டது அந்த நேரத்திலேயே மக்களுக்காக இவர் எவ்வளவு உழைச்சிருக்காரு அப்படின்னு நம்ம எல்லாராலும் புரிஞ்சுக்க முடிந்தது மேலும் இன்னும் மக்களுக்காக அவர் உழைத்து கொண்டே இருப்பாரு மக்களுக்கான சப்போர்ட்ட அவர் எப்பவுமே கொடுத்துட்டே இருப்பாரு அப்படின்னு மக்களும் நம்புறாங்க அப்படின்னு சொல்லி பல பேரும் இப்போ விஜய் அவர்கள் அவர் அவருக்கு தன்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சிட்டு இருக்காங்க பிரசன்ஸை வந்து அந்த ஃபீல்டில் காட்டிக்கணுன்ற ஒரு எண்ணம் இருந்துகிட்டே இருக்குது அதுதான் தவிர வந்து நம்ம ஒரு பெரிய ஸ்டார்டம் இதை எதிர்பார்த்து பண்ணலை இப்போ இந்த இதுவே ரெக்கக்னைஸ் பண்ணியிருக்காங்கன்னா அது வந்து நேரில் பெரிய விஷயம் தான் சொல்லுவேன் இப்போ தந்தையோட மறைவுக்கு பிறகு அந்த டைம் பேசினாங்க ஸோ அந்த குடும்பத்துக்கு தான் நாங்கள் வந்து சில விஷயங்கள் பண்ண வேண்டியது இருக்குங்கிற மாதிரி காங்கிரஸ் சில தலைவர்கள் பேசினாங்க ஸோ எளிமையாக நடந்துருச்சு அவங்களுக்கு இந்த சீட் வந்தது இல்லை அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது ஏன்னா வந்து அதாவது அப்பாவோடைய தொண்டு காங்கிரஸ் கட்சிக்கு பார்த்திங்கன்னா வந்து ஈடு கொடுக்க முடியாத ஒரு தொண்டு கட்சிக்கு மட்டுமில்லை மக்களுக்கும் சரி சமுதாயத்துக்கும் சரி அதே மாதிரி வந்து வியாபாரிகளுக்கும் சரி ஸோ அவங்களோட ஜேர்னி வந்து ஒரு பெரிய ஜேர்னி அவங்களுடைய கனவு ஃபுல்ஃபில் ஆனது டூ தௌசண்ட் நைன்டீனில் ஒரு எம்பிஏ ஆகி அவங்களோட எது அந்த டேர்மை முடிக்க முடியாமல் அவங்க வந்து கொரோனா பாதிக்கப்பட்டு இறந்துட்டாங்க இதில் வந்து என்னென்னா வந்து அந்த டைமில் தான் வந்து எனக்கு வந்து அப்பாவோட கனவுகளை நிஜமாக்கணும் ஏன்னா அது வரைக்கும் இருக்கும்போது நம்ம ஒரு ஃப்ரெண்ட் ரன்னராக இதுவே இல்லை நான் வந்து அரசியல் இருந்தாலும் அப்பா கூட இருந்தேன் நான் ஃபஸ்ட்டு அப்பா மேயர் இருந்து கேம்பெயின்ஸ் போயிருக்கேன் அப்போ காலேஜ் ஸ்டூடெண்ட் ஓகே ஸோ அந்த மாதிரி நம்ம பிஐந்து எதிர்ப்பு அப்பா இப்படி பண்ணலாம்ப்பா அப்படி பண்ணலாம்ப்பா கன்னியாகுமரி வரும்போது நாங்கள் ரொம்ப இன்வால்வாக ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா வந்து நோவல் டாட்டா அவர்களை பார்த்து வந்து டிசிஎஸ் கொண்டு வரணும்னு கேட்டோம் அதே மாதிரி ஒரு ஜப்பான் நிறுவனத்தோட வந்து கடன் சீத்தத்தை எப்படி பண்ணலாம்னு பேசணும் அப்பா வந்து முயற்சி எடுத்து ஏர்போர்ட்டே வர ஃபீஸபிலிட்டி இல்லைன்னு சொல்லும்போது ஒரு எக்ஸ்பர்ட்ஸை கூட்டு வந்து அவங்கள டெல்லி கூப்பிட்டு போய் வாங்கி எஸ் இஸ் ஃபீஸபிள் சொல்லி ஃபஸ்ட் ஃபேஸ் பண்ணி செகண்ட் ஃபேஸ் ஓகே ஸோ இந்த மாதிரி ஒரு விஷனோட போயிட்டு இருக்கும்போது திடீர்னு மறைந்த உடனே ஐயோ அதை பண்ண வேண்டிய கடமை நம்மளுடைய கடமைன்னு நான் சொல்லுவேன் ஒரு தந்தையை விட்டுப்பட பண்ணிக்கிறேன் மகனாக செய்ய வேண்டியது அது குடும்ப ரீதியாகவும் சரி வசந்தன்கோவா இருந்தாலும் சரி சமூக பணியாக இருந்தாலும் சரி வந்து இது கடமைன்றதாக எடுத்துக்க உங்களுக்கு அந்த கடமையாக இதை நம்ம பண்ணணுங்கிற ஒரு ஆசையும் கடமையும் இருக்கு பட் கட்சிக்குள்ள அதை முழுமையாக ஒத்துக்கிட்டாங்களா கட்சிக்குள்ள வந்து முழுமையாக ஒத்துக்கிட்டாங்கன்னா நான் வந்து மறைந்த பின்பு நான் உள்ள வரல அதுக்கு முன்னாடி பார்த்து ஏஐசிசி மெம்பராக இருந்திருக்கேன்

பண்ணுன்னு வச்சிருக்காங்க அவங்க விருப்பப்படுறவங்கள வந்து இது பண்ணுறது தான் விருப்பம் பண்ணு வச்சிருக்காங்க ஏன்னா வந்து அப்பா போட்டியிடும் போது ராகுல் காந்தி அங்கே போட்டியிடும் சொல்லி விருப்பம் பண்ணு கொடுத்தவங்களும் இருக்காங்க ஸோ அதனால அந்த விருப்பத்தை வந்து ஒரு அகில இந்திய தலைவர் நம்ம தொகுதியில கன்னியாகுமரி வந்து காங்கிரஸோட கோட்டையாக இருந்த ஒரு இது காமராஜர் குமரி நந்தன் இவங்கெல்லாம் வெற்றி பெற்ற ஒரு இது டென்னிஸ் எல்லாருமே வெற்றி பெற்ற ஒரு காங்கிரஸோட இதாக இருந்ததுனால அந்த ஒரு பலம் இருக்கிறதுனால வந்து வந்து பண்ணால் நல்லா இருக்கும் ஒரு இது இப்போ சீட் கொடுத்தா எந்த அளவுக்கு நம்பிக்கையா இருக்கீங்க ரொம்ப நம்பிக்கையா இருக்கு மக்கள் என்ன ரெஸ்பான்ஸ் சொல்றாங்க மக்கள் ரெஸ்பான்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு ரொம்ப இருக்கு அதே மாதிரி என்னன்னா வந்து ஆதரவும் அதாவது வந்து முதற்கன் வந்து கட்சியுடைய ஸ்ட்ரென்த்தும் இந்த எங்களுடைய கூட்டணியோடைய பலமும் அதுபோல் அப்பா விட்டு சென்ற பணிகளும் அதுபோல் ராகுல் காந்தி அவர்கள் அவருடைய வருகை அது வந்து அந்த கரெக்டாக அந்த மார்ச் ஒன்று வந்தது வந்து ஒரு பெரிய எழுச்சியை கொடுத்தது எங்கள் தொண்டர்கள் மத்தியிலையும் சரி பொதுமக்கள் எதிலையும் ஓகே நம்ம ஊர் வந்திருக்காங்க அவர் பண்ண அதாவது ஒரு தலைவராக வராமல் ஒரு தொண்டனாகவும் சராசரி மனிதனாக வந்தேன் இப்போ நீங்கள் வந்து எல்லா தலைவரும் வராங்க மீட்டிங் போடுறாங்க போகிறாங்க அப்படி இல்லாமல் ரோட்டில் ஒரு டீ கடையில் நின்று ஒரு பையனை கூப்பிட்டு பேசி அவங்க ரன்னிங் இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா ஷூஸ் இருக்கா இல்லைன்னா ஷூஸ் வாங்கி கொடுத்து அனுப்புகிறேன் ஸோ இந்த மாதிரி ஒரு இதுக்கு பர்சனல் கனெக்ட் திடீர்னு போயிட்டு இது ஸ்கூலில் போய் த தண்டனை எடுக்கிறாரு இன்ட்ராக்ட் பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸோட அதே மாதிரி பார்த்தா இது முந்தின இதில் பார்த்தா நெசவாளிகளும் சரி விவசாயிகள் இன்ட்ராக்ஷன் மீனவன் அந்த மாதிரி எல்லாரோட கனெக்ட் பண்ணும்போது வந்து ஓ நம்மளோட ஒருத்தர் அவர் அப்படின்ற ஒரு அஃபினிட்டி வருது அது போக மட்டும் இல்லாமல் இப்போ வாழ்கின்ற பிஜேபி அரசு மேலே உள்ள எதிர்ப்பும் அதிருப்தியும் கூட ஒரு பெரிய பலமாகும் கன்னியாகுமரியில் பிஜேபிக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங் இல்லையா பொன் பொன்னார் அவர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்கான கேண்டிடேட் தான் இல்லையா அதை மறக்க முடியாது கண்டிப்பாக அதை மறக்க முடியாது நம்ம வந்து அதாவது பிஜேபி தரப்பில் திரு பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்து ஒரு இரண்டு முறை எம்பி இருந்தவர் தான் ஒரு பெரிய வேட்பாளர் தான் ஆனாலும் எங்களுடைய கூட்டணி அதாவது எங்கள் திமுக சார்ந்த கூட்டணி வந்து மிக பலமான கூட்டணி சொல்லலாம் அது வந்து திமுக மட்டும் இல்லாமல் எங்களை சார்ந்திருந்த மதிமுக ஒரு விடுதலை சிறுத்தைகள் ஒரு முஸ்லீம் லீக் அதுக்கப்புறம் மனிதநேயக்கள் கட்சி இது எல்லாமே பார்த்திங்கன்னா வந்து எங்களுடைய ஒவ்வொரு பேஸையும் கவர் பண்ணுது அதாவது ஒரு முஸ்லீம்ஸ் கவர் பண்ணுது திமுக ஸ்ட்ராங்கோல் மதிமுகோட ஸ்ட்ராங்கோல் அது மாதிரி வந்து எல்லா பாக்கெட்டும் கவர் பண்ணி முடியும் எங்களோடய ஸ்ட்ரென்த்தை வந்து நான் இன்னும் மொபிலைஸ் பண்ணி வச்சுருக்கோம் ஸோ இப்போ பார்த்திங்கன்னா வந்து இது வந்து எங்களுடைய ஷார்ட் விக்ட்ரின்னு சொன்னோம் ஸோ கூட்டணியோட ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அந்த கூட்டணியை ஒரு பெரிய வெற்றியை தேடித்தரணும்னு சொல்கிறீங்க கண்டிப்பாக திரு வசந்தகுமார் அவர்களுக்கு கன்னியாகுமரி தொகுதி மக்கள் வாக்களித்தாங்க ஏன் விஜய் வசந்த் அவர்களுக்கு வாக்களிக்கணும் ஏன் உங்களுக்கு வாக்களிக்கணும் அதான் வசந்தகுமார் அவர்களுக்கு வாக்களித்தனால விஜய் வசந்துக்கு வாக்களிக்கணும்னு சொல்ல வரல ஆனால் ஒரு காங்கிரஸ் வேட்பாளராகவும் அதே போட்டுமல்ல வசந்தகுமார் அவர்கள் வந்து இந்த மக்களுக்கும் கன்னியாகுமரி மக்களுக்கும் பல துண்டுகளை செஞ்சுருக்காங்க அது விட்டுப்போன பணிகளை வந்து அவர் மகன் செய்வார் என்ற ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு இருக்குது அது மட்டும் இல்லாமல் வந்து நான் வந்து ஒரு வாரிசாக வந்து வந்து நேராக போயிட்டு வந்து நான் நேராக டெல்லியிலேயும் இங்கேயும் போய் வரல அடுத்த நாளே மக்களை சந்திச்சு மக்களோட இருந்த எல்லா நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டு எல்லாரோட நிறை குறைகளை கேட்டுகிட்டு இருக்கோம் மக்களோட மக்களாக இருந்தோம் அதெல்லாம் ஏன்னா எடுத்தவொன்னே அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க கேட்குற கேள்விக்குறத சொல்கிறேன் அதை அக்செப்ட் பண்ண வைக்கிறதுக்கு நான் ஒர்க் பண்ணேன் அதனால வந்து அப்பாவுடைய இடத்தை வந்து மகன் வந்து நிரப்பாரு என்ற நம்பிக்கையை அவங்களுக்கு கொடுத்தேன் அந்த நம்பிக்கையை வந்து எல்லாருமே பெருசாகவே இருக்குது அதனால வெற்றி வாய்ப்பு ரொம்ப நல்லது இருக்கு குமரி மாவட்டத்தில் வரீங்க ரொம்ப படித்த மாவட்டம் ஆனால் அங்கே நிறைய பிரச்சனைகளும் இருக்குது அதை கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணியிருக்கீங்களா என்னென்ன திட்டங்கள் வச்சுருக்கீங்க கண்டிப்பாக அதாவது வந்து நீங்கள் கன்னியாகுமரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து இந்த மிக்ஸ் ஆஃப் ஆல் சொல்லலாம் அதாவது கடல் இருக்குது மலை இருக்குது எல்லாமே இருக்குது அதனால் வந்து மக்களுடைய தேவைகளும் அவங்களுடைய இதுவும் நிறைய வே வேறுபாடுகள் இருக்குது ஒரு ஒரு பாக்கெட்டையும் நாங்கள் அனலைஸ் பண்ணுறோம் அனலைஸ் பண்ணி வச்சுருக்கோம் அதாவது இந்த மக்களுக்கு இது தேவை இவங்களுக்கு இது என்ற அளவுக்கு அனலைஸ் பண்ணி வச்சுருக்கோம் மக்களுக்கு விரோதமான எந்த ஒரு சட்டத்தையும் கொண்டு என்ற ஒரு முடிவும் மக்களுக்கு எப்பவுமே நன்மை கொடுக்கணுன்ற ஒரு சட்டத்தை கொண்டு வரணும் அவங்களை மக்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துற அளவுக்கு என்ன செய்யணுமோ அந்த திட்டங்களை கொண்டு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் குமரி மாவட்டத்தில் வாழ்வாதாரம் ஓரளவுக்கு நல்ல வாழ்வாதாரம் இருக்கும் எல்லாமே படித்தவங்களாக இருப்பாங்க வேலையில் இருப்பாங்க ஆனால் என்னென்னா அங்கே என்ன வேலை கிடைக்குன்னா ஒன்று படித்து முடித்தா டீச்சர் பெண்களாக இருந்தால் நர்ஸு அப்படி இல்லைன்னா இப்போ ஒரு சமீப பத்து பத்து வருடங்களாக சாப்ட்வேர் இன்ஜினியர் நிறைய பேர் வந்து சென்னையில வேலை பார்க்கறாங்க ஃபாரின் போவாங்க கப்பல் போவாங்க இந்த மாதிரி வேலை செய்வாங்களே தவிர மாவட்டத்துக்குள்ள வேற என்ன வேலை வாய்ப்புனா எதுவுமே பெருசா கிடையாது கிடையாது கம்பெனி கிடையாது அப்ப அதற்கான திட்டங்கள் என்ன அதற்கான திட்டங்களை நிறைய கொண்டு வ வ திட்டங்கள் நிறைய இருக்குது ஏன் சொல்லிட்டிங்கன்னா வந்து நீங்கள் சொல்கிற ரிக்குவயர்மெண்ட்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா வக்கீல்களும் இவங்க வர நிறைய இருக்குது டாக்டர்ஸ் நிறைய இருக்கிறாங்க நீ சொன்னால் அது நர்ஸ் டாக்டர்ஸ் அது மட்டும் இல்லாமல் வந்து லிட்ரஸி ரேட் அதிகம் இருக்கிறதுனால வந்து இவங்க பல இடங்களில் ஸ்ப்ரெட் பண்ணியிருக்கிறாங்க ஸோ அது தொழிற்சாலைகளை கொண்டு வரது வந்து ஒரு ஒரு சில பாக்கெட்டில் கொண்டு வரலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நீ தொழிற்சாலைகள் வந்து ஒரு இடத்துல ஒரு அதே மாதிரி கடற்புற வந்து டெவலப் பண்ணுறது என்னென்ன கொண்டு வரணும் ஸோ தொழிற்சாலையை கொண்டு வரது அதனால் வந்து ஒவ்வொரு ஊர் இப்போ பார்த்திங்கன்னா ரப்பர் ஃபேக்ட்ரி இருக்காங்க ரப்பர் ஃபேக்ட்ரியை வந்து நம்ம டெவலப் பண்ணலாம் ஸோ வந்து அந்த மாதிரி தொழிற்சாலை நிறைய இருக்குது அதேமாதிரி வேலைவாய்ப்பு திட்டங்களும் நிறைய கொண்டு வரலாம் என்னென்னா நம்ம மக்கள் என்னென்னா இங்கே இருக்கிற மக்கள் எல்லாமே பாதி பேர் வெளியே தான் இருக்கிறாங்க இப்போ இந்த தான் நமக்கு தெரிஞ்சு பாதிப்பு ஊரில் இருக்கும் இவ்வளோ பேர் வந்து நம்ம ஊரை சார்ந்தவங்க இந்த தமிழ்நாடு முழுக்க இருக்காங்க தெரியுது குறைந்த விலை நிறைந்த தரம் தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெயச்சந்திரன் முடியாது ஒளியவும் முடியாது ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே